இருக்குதே. ஏன் எப்போ செவிட்டு கிளவி எங்கிட்டு போச்சுன்னு தெரிய மாட்டேங்க தேய். ஐயையோ, யாரை கூட்டுறது எவரை கூப்பிடுறதுன்னு தெரியலையே, ஒரே வயிறு வலியா இருக்கே. ஏ புசுப்பாக்கா, இழுச்சக்கா, ஓடியங்க. ஏ புசுப்பாக்கா, இந்த கிளவி பாசமா கொண்டியாந்து எதுவும் தரும்போதே நான் நினச்சிருக்கணும் என்னமோ உள்ள இருக்குன்னு. நான் பாட்டுக்கு லபக்கு லபக்குன்னு வாங்கில உருட்டிட்டு முழுங்கிட்டேன். எம்மாடி, ஒரே வயிற்று வலிக்கு, தலை சுத்து, குறுக்கு வலிக்கு, என்ன செய்யுதுன்னு தெரிய மாட்டேங்கி. ஐயோ, யாராவது ஓடிவாங்களே, என்ன கொண்டு வாங்களே, ஆஸ்பத்திரி கொண்டு வாங்களே, காப்பாத்துங்களே. பரோட்டால சிக்கன் கறியில கிளவி என்னத்தை சாப்பிட்டான்னு தெரிய மாட்டேங்கி. சாப்பிட்ட உடனே ஒரே தலை சுத்துவலா வருது.
ஏன் நெட்டவள்ளி, என்னம்டி ஆச்சு? இக்க கொஞ்சம் மோர் குழம்பு மீன் பொரிச்சது எடுத்து வைங்க. இந்த வாரம்ட்டு போனவ ஆளவே காணோம். இந்த அலறு அலறிட்டு கிடக்க. ரோட்டடி போனவ பூரா கேக்கு. என்னம்டி ஆச்சு? ஏன் நெட்டவள்ளி, வாய் திற, ஏன் டீ இப்படி கிடக்க?
அக்கா புசுப்பாக்கா, நான் என்னத்த சொல்ல, நான் தண்ணியை கொண்டு வீட்டுக்குள்ள வந்தோன்னே இந்த மாமியா கிளவி இந்த வாசலோடு இருந்துச்சு பார்த்துங்க. பாசமா கொண்டு வந்தது பரோட்டாவையும் சிக்கன் கறி தந்துச்சுக்கா. நல்லதா இன்னைக்கு தான் மொத மொத அப்படி தந்துச்சு. ஆசையா தருதேன்னு வாங்கி லபக்கு லபக்கு நாலு வாய் போட்டேங்கா. ஓ, போட்டு ரெண்டு வாயிலே உடனே தொண்டையெல்லாம் காந்திட்டு வயிறுலாம் வலிக்குதுக்கா. எக்கா, நான் செத்துருவேன் போல, என்ன ஆஸ்பத்திரி கொண்டு போங்கக்கா, ப்ளீஸுக்கா.
ஐயோ, என்னம்டி சொல்லுது, தொண்டையில வலிக்கா?
எக்கா ஆமாக்கா, தொண்டையெல்லாம் ஒரே எரியா எரியுதுக்கா, வயிற்று வலிக்குக்கா. எக்கா என்னம்னாலும் செய்யுங்க. ஐயா இழுச்சக்கா வாயப்பிழந்து பார்த்துட்டு இருக்காம என்னமா செய்யுங்க, தூக்குங்க.
ஏன்டி நெட்டவள்ளி, ஒரு நிதானம் கிடையாது உனக்கு? நேத்து தானே சின்ன சிக்கன் கறியும் பரோட்டாயும் சாப்பிட்டேன். அதுக்குள்ளே உனக்கு என்ன ஆசை வந்துட்டா? யார் என்ன கொடுத்தாலும் வாங்கி லபக்கு லபக்குன்னு முழுங்கிருவியா?
ஏக்கா பாசமா தந்தாவியக்கா, அதனால சரின்னு வாங்கி போட்டுவிட்டே வாயில. இந்த கிழவி எதுவும் சூனி வைக்குன்னு யாருக்கு தெரியும், என்னன்னே தெரியலக்கா. பாசமாக தான் தந்துச்சு, ஒரே வயிறு வலிக்கிக்கா, காப்பாத்துங்கக்கா.
ஏட்டி, இந்நேரத்துல ஒரு ஆட்டோ கூப்பிட்டா கூட ஒரு ஆட்டோக்காரன் கூட ஊருக்குள்ள வரமாட்டானே. என்னம்டி செய்ய நெட்டவள்ளி? அதானே ஆம்பளை அளவு பூரா பக்கத்து ஊர்ல ஏதோ கேதம்ட்டு மறுப்பி விட்டு போயிருக்கடி அம்பிட்டும், யாரும்டி வருவா? எங்களுக்கு வண்டியும் ஓட்ட தெரியாது, நீ தான் எங்க போனாலும் வண்டியை ஓட்டுவ. இன்னைக்கு உன்னால வண்டி ஓட்ட முடியாது, என்னம்டி செய்ய?
ஐயோ குந்தாணிகளா, இப்படியே பேசி பேசி நேரத்தை ஓட்டாம தலையிலையாவது என்ன தூக்கி வச்சுட்டு போங்க டீ. சாவடிச்சிடாதீங்க டீ, கொண்டு போய் காப்பாத்துங்க டீ. நான் நல்லாயி வந்தேன்னா உங்களுக்கு ரெண்டு தட்டு பரோட்டாவும் சிக்கன் கறி வாங்கி தரேன் டீ.
ஏன் எப்ப அப்பயும் திங்கிறத விடுதான் பாரு, சென மாடு பரோட்டாவும் சிக்கன் கறியில தான் நிக்குது. நீ சாப்பிட்டு கிடக்கிறது கிடையாது பத்தாதோ, நாங்களும் சாப்பிட்டு வர இப்படி கிடக்கணுமா? ஏன்டி இவ்வளவு நடக்குது, அந்த கிழவி எங்க போச்சு?
எக்கா இழிச்சக்கா உள்ளதாங்க இருந்துச்சு, எங்கிட்டு போச்சுன்னு தெரியல, உள்ளதாக்கா இருந்துச்சு.
ஏ எப்ப அடியில இருந்து ஆரன்லாம் வேற அடிக்கே, பயமா இருக்கு. எக்கா தூக்கிட்டு போங்கக்கா.
ஏட்டி இரு, நம்ம மட்டும் எப்படி போறது? இரு, ரோட்டடி எவ்வளவு போறாளன்னு நான் போய் இந்த ஒத்த ரோசா சுடிதார் கடையில கூட்டு வர சொல்லுதேன். எக்க ஒயர் கட்டில இருந்தா தூக்கிட்டு வர சொல்லுங்கக்கா, அதுல தூக்கி போட்டு கொண்டு போயிருவா. நான் சரி டி புசுப்பா இரு, நான் போய் ஆளை கூட்டியாரேன்.
ஐயோ சீக்கிரம் ஓடிட்டு வாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏட்டி பயப்படாம இரு, நான் போய் நாலு ஆளை கூட்டிட்டு வரேன். கூட்டிட்டு கயிறு கட்டிலையும் வாங்கிட்டு வரேன்.
போறேன் போறேன்னு சொல்லுதாலே தவிர இடத்த விட்டு நான் வர மாட்டேங்க.
ஏட்டி நான் போய் ஆளை கூட்டிட்டு வந்துடுறேன், பார்த்து போங்கக்கா. ஏன் மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்ச எப்ப வர போற, மச்ச எப்ப வர போற, பத்து தர பாம்பா வந்து முத்த வைக்க போற. எப்ப வர போற மச்ச எப்ப வர போற, பத்து தர பாம்பா வந்து முத்த தர போற. ஏ மல்லிப்பூ ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே. ஏ எப்ப ஒத்தரசம் என்ன ஆட்டம்லாம் பழமா இருக்கே. எட்டி சுடிதார் வா, என்ன காலையில இந்த பக்கம்? ஏன் எப்போ ஒரு படியா இருக்கு ஆட்டம்லாம். ஏன் அப்படி இந்த நெட்டக்கால எப்போ பார்த்தாலும் என்ன விரட்டி விரட்டி ரோட்டாடி அடிச்சுட்டே தானே தெரியுமா? ஒன்றா அடிப்பான், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே போட்டு அடிப்பான், இல்லைன்னா ஏசிட்டு கிடப்பான். இன்னைக்கு அதிசயமாக எனக்கு மல்லிப்பூ வாங்கிட்டு வந்துருக்காமட்டி, அதே அந்த சந்தோஷம் பார்த்துக்க. அப்படியா? ஆமாட்டி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி இப்படிலாம் நடந்த அதிசயமாக தானே இருக்கும். அதே ஒரு சந்தோஷமா கிடந்துச்சு, அதில் தான் துள்ளிட்டு பாட்டு பாடிட்டு கிடந்தேன். ஆமா, நீ எதுக்கு இப்படி வந்திருக்க? ஏன்டி இந்த நெட்டவள்ளி சாப்பாட்டில் என்னமோ கலந்துட்டான், சாப்பிட்டுவிட்டு உடம்புக்கு முடியாம கீழே விழுந்து கிடக்காளாம். நம்ம இழுச்சாக்கா இப்பதான் என் வீட்டுக்கு வந்து கயிற்று கட்டில தூக்கிட்டு போயிருக்காவ. வா நம்மளும் போவோம், ஆஸ்பத்திரி கொண்டு போக. என்னம்டி சொல்லுத? நல்லா தானே இப்பதானே தண்ணியை கொண்டு போனா? போன உடனே அவங்க இந்த மாமியா கிழவி என்னமோ தந்துச்சான் சாப்பிடாத, வாங்கி சாப்பிட்ட உடனே உடம்புக்கு முடியலையாம்டி. மல்லிகைப்பூக்கு ஒரு வழி இல்லை, இன்னைக்கு தான் மல்லிகைப்பூ தந்தா வாங்கி வைக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே இவ சாப்பாடை சாப்பிட்டு இப்படி கிடக்காளா? இந்த மல்லிகைப்பூக்கு ஒரு குடுப்பனை இல்லாமல் போயிட்டு. எட்டி வா, ரொம்ப முடியாமல் கிடக்காளாம், போயிட்டு பார்த்துட்டு வருவோம். நீ போட்டி, நான் வாரேன். பாட்டு பாடி ஆடிட்டு கிடக்காம சீக்கிரம் வா, கட்டில தூக்க ஆள் வேணும். திங்க தெரியாம தின்றது, இதை தூக்கிட்டு ஊர் ஊரா நம்ம அலைய வேண்டியதாக கிடக்கு. சரி டி, வாரேன் போ. ஆ சரி டி.
ஏன் எப்போ இந்த செனமாடனை இப்படி பண்ணிட்டு சோத்துல மருந்து கலந்து கொடுத்தோம்னா 4 நாளைக்கு இந்த பேதி எடுத்துட்டு பாத்ரூமுக்கு வீட்டுக்கு அலைஞ்சிட்டு திரிவான்னு பார்த்தா இவ கத்தி ஊரெல்லாம் கூப்பிட்டுவிட்டா. எம்மாடி ஆஸ்பத்திரிக்கு இது கொண்டு போய் மருந்து கலந்துன்னு கண்டுபிடிச்சிருவாங்களோ, நம்மளே தூக்கி செயலில் எதுவும் போட்டுருவாளோ, பயமாக கிடக்கே. ஏன் எப்போ இப்போ என்ன செய்யன்னு வேற தெரிய மாட்டேங்க. இந்த செனமாடுக்கு ஒரு வேக்கானும் தெரியாது. என்னமா கலந்து விட்டோம்னா வீட்டுக்குள்ள அது பாட்டுக்கு பாத்ரூமுக்கும் போவி கக்கூசுக்கும் வீட்டுக்கும் அலையும்ல பார்த்தேன். இது கத்தி ஊரெல்லாம் கூப்பிட்டுட்டு செனமாடு. இந்த டிவிலெல்லாம் சொல்லுவாங்களே மருந்து கலந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கொண்டு செயலில் போடுவாங்கன்னு. சும்மாவே மாமியார் கொடுமை மாமியார் கொடுமையும் பாவ. ஏன் எப்போ இந்த புசுப்பா மாமியார் கொடுத்தா இதில் தானே யோசனையில் தானே இப்படி செஞ்சோம். இல்லைன்னா நம்ம மண்டைக்கு எப்படி இங்கிட்டு இருந்த யோசனையில் இந்த மாதிரி வரப்போகுது. எம்மாடி பயமாக கிடக்கே, கொண்டு கொண்டு செயலில் எதுவும் போட்டுருவாங்களோ, கையை காலை கட்டி இது போட்டுருவாங்களோ, பயமாக இருக்கே. இந்த செனமாடை வேற கூட்டிகிட்டு போகிற அளவுலே இவ சும்மாவே சொல்லி கொடுப்பா. நம்ம வேற ஆசை இன்னைக்கு வேற என்னைக்கு இல்லாமல் போராட்டம் வேற கொடுத்தோம். இவ எல்லாத்தையும் சொல்லுவாளே. எம்மாடி பயமாக இருக்கே. சரி 2 நாளைக்கு வீட்டு பக்கம் வராமல் எங்கிட்டாவது போய் ஒளிஞ்சு கிடப்போம். எம்மாடி.
ஏட்டி நிப்பாட்டிட்டீங்க, தூக்கிட்டு போங்க டீ. வழியில வந்து நிப்பாட்டிட்டீங்களே, ஒரே வயிற்று வலிக்கிட்டி, சீக்கிரம் கொண்டு போங்க ஆஸ்பத்திரிக்கு.
ஏம்மா நீ ஆள் இருக்க மாதிரியே கணக்கு, என்னமோ 100 கிலோ வெயிட் மாதிரிலாம் கணக்கு, தூக்கிட்டே நடக்க முடிய மாட்டேங்கி. ஏன் எப்போ தொடர்ந்து எவ்வளோ தூரம் தூக்குறது, மூச்சு வாங்குது மிட்டி. கொஞ்ச நேரம் இங்கே நிப்போம். ஏன் நெட்டவள்ளி இரு, கொஞ்ச நேரம் நிப்போம். ஆள்காரி யாராவது வரவலான்னு பாப்போம், வந்து ஆட்டோவில் போயிடலாம்ல.
ஐயோ நான் இருப்பேன், ஏன் உயிர் இருக்குமா என்னன்னு தெரியாத என்னை விட்டு போற மாதிரியே இருக்கே. ஒரே தொண்டையிலா எரியுதுக்கா. என்னத்தை கொடுத்தாலோ பாவி. பரோட்டாக்கும் சிக்கன் கறிக்கு ஆசைப்பட்டு நான் தந்தவொடனே வாங்கி சாப்பிட்டுட்டேனே.
எப்போ பாரு சுவாரு சுவாரு, உனக்கு சுவாத்துல தான் கேடு வரப்போகுது. எம்மா வயிற்ற கலக்குன்னா சொல்லி கீழே இறக்கி விட்டுறோம், தலையில எதுவும் கழிஞ்சு வச்சிடாம.
ஐயோ ஏன் டீ அவஸ்தத்து புரியாம என்ன போட்டு இப்படி பாடாப்படுத்திட்டு கிடக்கீங்க? ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வாங்க டீ.
ஏம்டி எந்த கடையில முட்டி வாங்குனீங்க பரோட்டாவும் சிக்கன் கறியும்? அந்த கடையை சொல்ல முட்டி, ஒருவேளை அந்த கடன்ல வாங்கினால அப்படி இருக்கோ? ஆமா அவளே சாவ கிடக்க, அவள்கிட்ட போய் எந்த கடையில வாங்கினது ஏது கடையில வாங்கினு கேட்டுட்டு கிடக்கா அவள். ஏன்டி இப்படி பண்ணுதியா? ஏம்மா நேற்று தாம வந்து ரோட்டில் வச்சுக்கிட்டு தின்னா, அதுக்குள்ளே இந்த சிக்கனுக்கும் பரோட்டாவுக்கு ஆசை வராட்டி என்னம்மா, அதுக்குள்ளேயும் போய் அதை தின்னு இப்படி பேதி எடுத்து கிடக்கா. இவளை யார் தூக்கிட்டு ஓடுறது, இவ புருஷங்காரன் எங்கே போனான்னு வேற தெரிய மாட்டேங்கி. அதான் எனக்கா நமக்கு என்ன வண்டியாக்கா ஓட்ட தெரியுது, நம்ம ஏதாவது ஒன்றுனா டக்குன்னு எடுத்து கூட்டிட்டு போவ, வண்டியும் ஓட்ட தெரிய மாட்டேங்கி, ஒன்றும் ஓட்ட தெரிய மாட்டேங்கி. இப்போ இந்த கட்டிலே கடன் வாங்கிட்டு வந்திருக்கு, இதை கொண்டு திருப்பி கொடுக்கணும். ஆசையாக பூ வாங்கி தந்தேன், இத்தனை நாள் அடி உதயமாக கிடந்துச்சு, இன்னைக்கு தான் பூ வாங்கி தந்தா, அதை கூட வைக்க முடியலை. எடுத்து பிரிச்சினாலும் வச்சு யார் வீட்லையாவது கொண்டு பிரிச்சினாலும் வச்சிருக்கலாம், இல்லைன்னு ஹோட்டலைனாலும் தொங்க விட்டுருக்கலாம். நான் பூவை வேற அப்படியே போட்டு வந்துட்டேன், வாடி போகுதா என்னன்னு தெரிய மாட்டேங்கி.
ஏ எம்மா அவாவாளுக்கு அவாவா கவலையா கிடக்கே.
ஏம்மா நல்லாதாம்மா இருந்தால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட மோர்க்கறியும் சோறையும் எடுத்து வைங்கக்கா, இந்த வந்து வாங்கிக்கிறதேன்னு சொல்லிட்டு தாம்மா போனான். போனவளை போயிட்டு அந்த வழியை நானும் இந்த இளிச்சக்காவும் சரி முருங்கைக்காய் ரெண்டு வாங்கிட்டு வருவோன்னு போனோம்னா ரோட்டோடி அலறிட்டு கிடக்கா. சரி என்னன்னு போய் உள்ளே போய் பார்த்தா வயிற்று வலிக்குன்னு கீழே படுத்து கிடக்கா. ஏட்டி அதுக்குள்ளேயுமே போய் பரோட்டா எடுத்து சாப்பிட்டுவிட்டேன்.
ஏக்கா நான் எங்கக்கா எடுத்து சாப்பிட்டேன், நான் போகும்போது வாசலோடி தட்டை நீட்டிக்கிட்டு நின்றுச்சுக்கா. போனோன்னு இந்த மருமகளே பாசமாக உனக்காக தான் வச்சு சாப்பிடுன்னு சொல்லுச்சு. சரி இவ்வளோ பாசமாக தருதே கிளவின்னு வாங்கி நாலு வாயை லபக்கு லபக்குன்னு முழுங்கிவிட்டேங்க்கா. பாசத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய மோசம் இருக்குன்னு யாருக்கு தெரியும்? நான் பாட்டுக்கு லபக்கு லபக்குன்னு முழுங்கிவிட்டேங்க்கா.
ஆமாம் இல்லைன்னா மட்டும் முழுங்க மாட்டேன், சுவாத்தை பார்த்தா அவ்வளோவே மறந்துடுது. குவாட்டி கறி பேதியில் போவா. எக்கா யாரோ ஆட்டோ கொண்டு வர மாதிரி இருக்குக்கா. அப்படி ஏட்டி ஆட்டோ எது வந்துச்சுன்னா கையை காமி நிப்பாட்டி ஆட்டோல கொண்டு போயிருவோம். அந்த கட்டில தூக்கிட்டு எவ்வளோ நேரம் போவ? ஆள் வேற இந்த கணக்கா.
ஆமாட்டி நீங்களாம் கொண்டு சேர்க்க மாட்டீங்க, என்ன ஆட்டோ பிடிச்சி ஏற்றி விடுங்கட்டி, தன்னை தானே நாளும் போய் சேர்ந்துக்கிறேன்.
ஏம்மா வாயை பொத்திக்கிட்டு கிடமா. எக்கா ஆட்டோ வந்தா கூப்பிடுங்க, விட்டுறாதியே. இருட்டி வார மாதிரி தெரியுது, ஆளோட வரத சும்மா வரதான் தெரியல, பக்கத்துல வரட்டும் டி. ஏட்டி ஆள் வந்தாலும் பரவாயில்ல, மருந்து சாப்பிட்டு விட்டான்னு ஆளை இறக்கி விட்டு ஏத்திட்டு போவோம், எதில் ஏத்திட்டு போவாவ.
ஐயோ என்னையாவது ஏதாவது ஒரு முடிவு எடுத்து சீக்கிரம் கொண்டு வாங்கட்டி, நான் மேலே போயிடாம. இப்பயே நாலு பேரும் தூங்கியிருக்கிறது டெட்டு பாடி தூக்கிற மாதிரியே இருக்குட்டி. நான் சின்னமா செத்து என்னை சுடுகாட்டு கொண்டு போகிற மாதிரியே இருக்கு. ரெண்டு பேரும் நாலு பேரும் பாடை கட்டி தூக்கிட்டு போகிற மாதிரியே இருக்கு.
இப்படியே தின்னுக்கிட்டு திரி, சீக்கிரம் கட்டிட வேண்டியதான் பாட. ஏட்டி ஆட்டோ வருது.
வருது வருதுங்க, குந்தாணி நிப்பாட்ட மாட்டேங்க.
என்ன ஆட்டோக்காரனே?